வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. Smart ration கார்டில் கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர் மிஸ் பண்ணிட்டீங்களா? இல்லை பழைய நம்பர் உங்களுக்கு யூசேஜில் இல்லையா? இப்போ கையில் இருக்கிற மொபைல் நம்பரை எப்படி உங்களோட ரேஷன் கார்டில் அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத முழு தகவலாக பார்க்கலாம். இந்த டிஸ்பிளேல வர்ற அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி நீங்கள் மேனுவலாகவோ இல்லை கம்ப்யூட்டரில் டைப் பண்ணியோ ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணிக்கோங்க. அனுப்புனர் பெறுநர் போட்டு உங்களோட பெறுநரில் வந்து உங்களோட ஏரியாவோட தாலுக்கா ஆஃபீஸ், அப்புறம் அந்த ஊர் டிஸ்ட்ரிக்டோட பேர் போட்டுட்டு கீழே அந்த பொருளில் வந்து நான் கொடுத்துருக்கிற கண்டென்ட்டு அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த நடுவில் கொடுத்துருக்கிற கண்டென்ட்டில் வந்து இந்த மாதிரி பழைய ஃபோன் நம்பர் வந்து நாங்கள் யூஸ் பண்ணல, அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற டீட்டெயில் போட்டு இது வந்து நான் உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிற முழு கண்டென்ட் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அந்த டீட்டெயிலை நீங்கள் அப்படியே எழுதினாலும் சரி, இல்லை அதை அப்படியே நீங்கள் டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்தாலும் சரி. அதே மாதிரி கீழே ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா யார் குடும்பத் தலைவரோ அவங்களோட சைன் வந்து அந்த இடத்துல போட்டு என்றைக்கு டேட்டில் நீங்கள் போடுறீங்களோ அந்த டேட்டை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டு நம்பர், உங்களோட ஸ்மார்ட் கார்டில் வந்து ஃபோட்டோவுக்கு கீழே வந்து ஃப்ரண்ட் பேஜில் ஃபோட்டோவுக்கு கீழே ஒரு 12 டிஜிட் நம்பர் இருக்கும், 333ன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை ஃபுல்லாக எழுதிக்கோங்க. குடும்பத் தலைவரோட பேர், மாற்ற வேண்டிய புது ஃபோன் நம்பர் ஃபில் பண்ணிவிட்டு ஃபேமிலி ஹெட்டு குடும்பத் தலைவர் யாரோ அவங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அவங்களோட ஸ்மார்ட் கார்டு ஜெராக்ஸு, அது ரெண்டையும் இது கூட அட்டாச் பண்ணி கன்சர்ன் தாலுகா ஆஃபீஸில் போய் நேரில் கொடுத்தீங்கன்னா 3 ஒர்க்கிங் டேஸ்லேயே உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பரை வந்து புது நம்பரை அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்டேட் ஆயிடுச்சாங்கிறத டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டோட லிங்க் நான் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஃபோன் நம்பர் அப்டேட் இருக்கா இல்லைங்கிறத நீங்கள் செக் பண்ணி ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட ட்ரஸ்டட் பேஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.